கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகையை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் தை மாதம் சோபகரத்து வருஷத்தின் பலன்களை இப்போ பார்க்கலாம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு தை மாதம் வருது சோபகருத்துவ வருஷத்தில் தை மாதம் அப்படின்றது வந்து உத்தராயண காலம் உத்தராயணத்தின் முதல் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் தை மாதம் அப்படின்னு இப்போ பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் குரு பகவானும் கேது பகவான் கன்னியிலையும் சுக்கர பகவான் விருச்சிகத்திலையும் தனுசுல செவ்வாயும் புதனும் சூரியன் மகரத்துல மகர மாசம் அப்படின்றதுனால தை மாசம் இந்த மாசம் மகரத்திற்கு தனுசுல இருந்து வர்ற பதினைஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து வருவார் கும்பத்துல வந்து சனி பகவானும் மீனத்துல ராகு பகவானும் இருக்க இது இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தின் சாரம் அதாவது மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சுக்ரன் புதன் செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் மாறுற சுக்கர பகவான் வந்து பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார் புத பகவான் வந்து இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார் இது வந்து இந்த பெயர்ச்சிகள் நடக்கிறது இந்த பெயர்ச்சிகளை வச்சும் இந்த மாதம் என்னென்ன பலன் வருது வருஷ கிரகங்களை வச்சும் இந்த மாத பல மாத கிரகங்களையும் வச்சும் என்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு தை பொங்கல் தை வைக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா கார்த்தா ஆறரைலேருந்து ஏழரை ஆறரைலேருந்து ஏழரை வந்து சந்திர ஹோர வரும் திங்கக்கிழமை வர்றதுனால சந்திர ஹோர வரும் அது வந்து சுபமாக இருக்கும் ஏன்னா பஞ்சமி திதியும் வந்துடுறது கார்த்தால ஒரு ஏழு எட்டு நாழிகைக்கு தான் வந்து சதுர்த்தி திதியாக இருக்குது சதுர்த்தியாக இருந்தாலும் நல்லதே கவலைப்பட தேவையில்லை இன்ன இந்த இதில் வந்து சதய நட்சத்திரம் வருது அதை தவிர வந்து மத்தியானமாக இது பண்ணணும் அப்படின்னா பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரை குலனுடைய ஓரம் இருக்குது கார்த்தால் ஒம்போதுலேருந்து ஒம்போதரை குருவினுடைய ஹோரை இருக்குது இந்த மூன்று ஓரைகளையும் பயன்படுத்தி பண்ணுறது ரொம்பவும் பொங்கப்பானை வைக்கிறது ரொம்பவும் விசேஷம் சரி பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கல் காணும் பொங்கல் சொல்லுவாள் அது தவிர பதினேழாம் தேதி உழவர் தினம் அதற்கு பிறகு பார்த்த இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கி வந்து தைப்பூச திருநாள் அதாவது முருகனுக்கு ரொம்பவும் விசேஷம் இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து நாள் அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கால இந்த நாளில் வந்து பார்த்த எந்த எந்த கிரகப்பிரவேசமோ புதுசாக வீடு மனை கோல் போடுறதோ அதை தவிர வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அது எந்த நேரத்தில் பண்ணலான்னா கார்த்தால் வந்து ஒம்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்று முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு நிமிடத்தில் முப்பதாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா தியாக பிரம்ம உற்சவம் நடக்க ஆரம்பிக்கிறது முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் திருநட்சத்திரம் அன்னைக்கு தை ஹஸ்தம் பெரிய ஏற்றம் ஒம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தை அமாவாசை தை அமாவாசை பித்ருக்களுக்கு கொடுக்க வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது பெற்றோர்கள் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மா இது பண்ணலை அப்படின்னா அவர்களுக்கு வரக்கூடிய சந்ததிகளில் பார்த்தேன்னா அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்திருக்கார அதாவது பூர்வ புண்ணியஸ்தானமும் சரி பாக்யஸ்தானமும் சரி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் எல்லாம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கு உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க இப்போது ஒரு ஒரு ராசியாக இந்த தை மாதம் அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருக்கக்கூடிய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் இந்த மாதம் பார்த்த இல்லையனால் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ஆறாம் அதிபதி ஆதிபத்தியமும் வந்து இந்த செவ்வாய்க்கு உண்டானது அதனால் ஆறாம் இடத்திற்கு உண்டான ஒரு செவ்வாய் ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனையானது பெரிய விசேஷம் ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபத்தியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அங்கே இருக்கக்கூடியவர் பரிவர்த்தனை யோகத்தில் வரார் பெரிய ஏற்றம் கொடுக்க போறாரு பணவளவருக்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் கணவன் மனைவியிலேயே நல்ல ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் ஏன்னா குருவினுடைய பார்வையும் இருக்குது பரிவர்த்தனை யோகமும் இருக்குது பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமையிறது இருந்தாலும் உங்களுக்கு வந்து அஷ்ட அது அர்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல சனி பகவான் வந்ததுனால சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடும் உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வந்து லேண்டில் லிட்டிகேஷன் வண் இதில் வீட்டில் லிட்டிகேஷன் அது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புக்கு உண்டு தாயினுடைய உடல் நிலையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசியில் மூணாம் இடத்துக்கு போய் உச்சம் பெறுறார் அதுவும் பெரிய விசேஷமான காலகட்டமாக இருக்குது இந்த மாதம் பார்த்து இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய பகவான் மூலியமாக புதிய பதவி அந்தஸ்து கௌரவம் சற்று குறையக்கூடும் இருந்தாலும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஏற்றத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது இந்த மாதத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல அதாவது வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தொழிலில் மிகுந்த லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்குது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பகை வீட்டில் இருக்கிறதுனால சிறு சிறு இன்னல்கள் வந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று இருக்கிறது ரொம்பவும் நல்லது இருந்தாலும் தந்தை காரகன் மூன்றாம் இடத்துல பகை வீட்டில் இருந்தாலும் தந்தை ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் அவர் வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதமே இருக்குது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் பார்க்கப்படுறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் வந்து இந்த சமையல் கலை வல்லுநர்கள் அதை தவிர மருத்துவம் மருத்துவ உபர உபகரணங்கள் அதை தவிர மருத்துவத்தை சேர்ந்த எல்லா விதமான விஷயங்களும் ஆயுர்வேதிக் மெடிசன் யுனானி இந்த மாதிரியான மெடிசன்ஸ் எல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எப்பொழுதுமே பண வரவு நல்லபடியாக இருக்கக்கூடும் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதை வண்டியில் போகும்போது ஜாகிரதையாக போகும் ஆக்சிடென்ட் ஆக பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குது நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால வண்டி உங்களோட சொ வண்டியாகவே இருக்கலாம் சொந்த வண்டியாக இருக்கலாம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க கவர்மெண்ட் சொன்ன கண்ட்ரோல் ஸ்பீடு அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது இந்த மாதம் பார்த்த இல்லையானால் சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் நம்ம வந்து மாச பலன்களை பார்ப்போம் சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால செலவுகள் சுப செலவுகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது பேச்சில் நல்ல இளிமை இனிமையும் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சுக்கர பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் சுவராக இருக்கிறதுனாலையும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனாலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மாதம் பார்த்த இல்லையென்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து மூன்றாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால இளைய சகோதரத்துவம் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் இருந்தாலும் வெற்றி பெற்றே தீரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதை தவிர அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த வட்டிக்கு கொடுக்குறவங்க அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது ரியல் எஸ்டேட்டு அதை தவிர வந்து மண் சம்பந்தப்பட்ட அதை தவிர இது செங்கல் ஜல்லி மணல் இதெல்லாம் விற்கிறவங்க இந்த வீடு கட்டுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும்னு சொல்லணும் இருந்தாலும் சில நாட்களை நீங்கள் வந்து இந்த மாதத்தில் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அது வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லணும் சந்திராசிரமம்னா உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையும் போது மதிகாரகன் மறையிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் சந்திராஷிரமம் பொழுது அந்த சந்திர பகவானுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து இந்த காரியத்தை அன்றைக்கி பண்ணியே ஆகணும் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு போகிறது ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்னு பார்த்தேன்னா இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இந்த ரெண்டு நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது அதனால் இந்த நாட்களை தவிர்த்து மிச்ச நாட்களில் எல்லா விதமான ஏற்றமான செய்திகளும் மாற்றமான செய்திகளும் உங்களுக்கு நிச்சயம் வரும் இந்த வாரம் இந்த மாதம் பார்த்த தை மாதத்தில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரித்தானது முருகப்பெருமானும் அம்மன் கோயிலும் அதுவும் பெண் தெய்வமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுனால பெண் தெய்வத்தை வணங்குவது பெரிய ஏற்றம் அதனால் வந்து மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ இல்லைன்னா காளிகாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ திருவத்தியூரில் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு வெற்றியையும் நிச்சயமாக கொண்டு வரும் இருந்தாலும் சனி பகவான் அர்த்தாஷ்டமத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு இன்னல்கள் வந்தே தீரும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பொதுவாக இந்த தை மாதம் ரிச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சுமாரான மாதமாகவே இருக்கும் அப்படின்றத சொல்றேன் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்